முதல்ல பக்கத்துல இருக்கவன் நம்மளை மதிக்கணும். அது மாதிரி நம்ம நடந்துக்கணுமா இல்லையா? அரச தன்மை, அதாவது ராஜ பரம்பரை தன்மையிலேருந்து நம்ம மாறிக்கிட்டே வரோம். தண்ணி அடிக்காதவனும் அப்படிதான் இருக்கான், தண்ணி அடிச்சவனும் அப்படிதான் இருக்கான். மாத்திக்கங்க உங்களை. முதல்ல நூறு பசங்க இருக்கீங்களா? நூறு பசங்களும் மாசம் ஆனா நூறு ரூபா காசு கொடுங்க. எங்கள்கிட்ட கொடுக்க வேணாம். எவ்வளோ ஆச்சு? பத்தாயிரம் ரூபா ஆச்சு. நம்ம தெருவுலயே குழந்தைங்க படிக்க படிக்கக்கூடிய தன்மையில இருக்கும். ஆனா அவங்க வீட்டுல படிக்க வைக்க வசதி இல்லாம இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு உதவி பண்ணணும். இதுதான் ஆக்கப்பூர்வமான வேலை. இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆட்டம் பாட்டம்லாம் முடிச்சுக்கணும். மாசம் மாசம் கூட்டம் நடக்கணும். அந்த கூட்டத்துக்கு நான் வந்து கலந்துக்குவேன். உங்க ஊர் வந்துருச்சு, பக்கத்துல எந்தெந்த ஊர் இருக்கு அந்த ஊரெல்லாம் நம்ம மக்கள் தொடர்பு பண்ணி வைக்கணும். இதுதாங்க அற சமுதாய பணிங்கிறது. சொல்றதையே யாருமே கேட்கல அப்படிங்கிறாங்க. வந்த வரல பாதி பேர் நின்னா பாதி பேர் போயிட்டான். நாங்க அந்த சங்கத்துல இருக்கோம், இங்க அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் போயிட்டானா. ஒரு பொறுமை இல்லை பாருங்களேன். ஜாதிக்கார ரெட்டியாரு செட்டியாரெல்லாம் மாசத்துல ஒரு தடவை சந்திக்கிறாங்க. திருச்சியில இருக்க பாதி காலேஜ், பாதிக்கு மேற்பட்ட காலேஜ் ஸ்கூல்ஸ்லாம் வெள்ளாளரு ரெட்டியாரு நாயுடு வச்சிருக்கான். பெரும்பான்மை சாதி மட்டும்தான் நம்ம விவசாயத்தை பண்ணிக்கிட்டு அதுல வர வருமானத்தை வச்சுக்கிட்டு பாதி வருமானத்துல குடிச்சுக்கிட்டு அங்க நம்ம ஓட்டு போடுற மிஷினா இருக்கும். ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், பட்டன் அந்த மிஷின் ஓட்டு வாங்குற மிஷினு. நாமெல்லாம் அங்க ஓட்டு போடுற மிஷினுங்க. இப்ப ஸ்ரீரங்கம் எலெக்ஷன் நடக்குது பாருங்க, இடைத்தேர்தல். எண்பது சதவீதம் நம்ம தான் இருக்கோம். எண்பது சதவீத மக்கள் முத்தரைய மக்கள். அங்க அப்படியே கூறு போடுறான் மக்களை. எல்லா அமைச்சரும் வந்துட்டான், எல்லா எம்எல்ஏ வந்துட்டான், எல்லா கட்சிக்காரனும் வந்துட்டான். ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபா. எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு டெய்லியும் கறி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கான். எந்த க எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட போறான். ஓட்டை விற்கல அவன், அவன் அவனை வித்துக்கிறான், அவனை வித்துக்கிறான். நம்மளெல்லாம் விற்க வைக்கிறான் அரசியல்வாதி. நிலைமைய புரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப மோசமான, கேவலமான, கீழ்த்தரமான நிலைமையில இந்த சாதி இருக்கு. உங்க தெரு நல்லா இருக்கு, ஒற்றுமையா இருப்போம், ஏதாவது பிரச்சனைனா நாங்க போய் ஒட்டுமொத்தமா நிற்போம், சந்தோஷமான விஷயம். நீங்க வந்திருக்கீங்க முதல்ல எங்கள்கிட்ட வாங்க, நாமக்கல் மாவட்டத்துல நாங்க உங்களுக்காக Veera mutharaiyar முன்னேற்ற சங்கத்தை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்க, சந்தோஷமான விஷயம். நீங்க தலைமை எடுத்து நாமக்கல் மாவட்டத்துல இருக்க எத்தனை கிராமத்துல நம்ம இருக்கோமோ அத்தனை கிராமத்துக்கு இந்த Veera mutharaiyar முன்னேற்ற சங்கம் போகணும். அதை ஒரு வைராக்கியமா எடுத்துக்கோங்க. நடக்கிற சம்பவங்களுக்கு எல்லாமே நாம தான் பொறுப்பு. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், எல்லா சாதிக்காரனும் இன்னைக்கு பார்த்துருப்பான். எப்படி சொல்லியிருப்பான் தெரியுமா? என்னடா அவன் காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறான்னு சொல்லுவான். இதுதான் உண்மை. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதான் உண்மை. அவன் தான் அப்படிதான் சொல்லியிருப்பான். ஒரு வண்டியில நாலு பேரு, ஏன் மூணு பேர் ரெண்டு பேர் வர முடியாதா? இதோட முடிச்சுக்கோங்க. ஒரு பெரியவங்க ஒருத்தவங்களை பொறுப்புக்கு போட்டா முதல்ல அந்த ஒரு பெரிய மனுஷனை பொறுப்பு போட்டா அந்த அந்த தலைமையின் கீழே வந்துருங்க. முதல்ல அவர் சொல்றதை கேளுங்க. எப்ப இங்கதான் போகணும், இத்தனை பேர் தான் வரணும் போனா அது மாதிரி கேட்க கத்துக்குங்க. தடி எடுத்தவன்லாம் தண்டல்கார மாதிரி ஆளாளுக்கு ராஜாங்கம் பண்றது. கூட்டம் நடக்குதுன்னா கூட்டத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டம் இந்த மாதிரி ஒரு பில்டிங்ல நடக்கும், இந்த மாதிரி ஒரு மண்டபத்துல வரிசையா இந்த சைடு பெண்கள் உட்காந்துருப்பாங்க, இந்த சைடு ஆண்கள் உட்காந்துருப்பாங்க, தரையிலேயே இது மாதிரி ஆள் உட்காந்துருப்பான். யாரு பேசும்போது? அன்புமணி ராமதாஸ் பேசும்போது எந்த தொகுதியில இப்ப அவன் ஜெயிச்சிருக்கான் பாருங்க தொகுதி, அந்த தொகுதியில அப்படி அவன் வேலை பார்த்து அவன் அவன் பேசுனதை அந்த மக்கள் கேட்டதுனாலதான் எல்லா தொகுதியிலையுமே எல்லாருமே தோக்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் ஜெயிக்கிறான் ஒரு தொகுதியில. எப்படி? தலைமை சொல்றதை அவன் கேட்டான், அவன் ஜாதி சங்க தலைவர்கள் சொன்னதை அவன் கேட்டான். அவன் பேசுற பேசுற பேச்சு ஒன்றும் வெறும் கவர்ச்சிகரமாலாம் இருக்காது, வசீகரிக்கிற மாதிரிலாம் இருக்காது, நார்மலா பேசுவான் அவன். இன்னைக்கு ஒரு எம்பியை உருவாக்கி இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஒரு எம்பியை உருவாக்கி பாராளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கு. கிருஷ்ணசாமி கிட்ட ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்கப்பா. ஜாதி பேரை சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிலைமையிலே இந்த சாதி போச்சுன்னா இப்பவே வந்து அரசு அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் நம்ம சாதி பேரை சொல்ல மாட்டான்.
வாட்டர் போர்டில் ஏஇ ஜேஇ எலக்ட்ரிக்கல் அந்த மின்சாரத்துறையில் இருப்பான், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கவங்களாம் நான் முத்துராஜா அப்படின்னு சொல்லிக்க மாட்றாங்க, சொல்லிக்க மாட்றான். ஏன்டா இந்த ஜாதியை சொல்லிக்கிட்டு அப்படிங்கிறான். போய் உக்காந்து ரொம்ப நேரம் பேசின பிறகுதான் நானும் முத்துராஜாங்க அப்படிங்கிறான். யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அப்படியே யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மக்கள் இந்த சாதியை அப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பு தலைவர்கள் சொல்லக்கூடாது, தலைவர்கள் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. மக்கள் சரியா இருக்கணும். மக்கள் சரியா இருந்தாங்கன்னா எல்லாமே சரியா நடக்கும். உங்க ஊருக்கு இப்ப கூட்டிட்டு போனீங்க, இன்னொரு நாளைக்கு என்னை கூட்டு போகலாம் அந்த ஊருக்கு. ஒரு ஒருத்தன் வீட்டுக்கு நான் வருவேன். இன்னையோட வந்துட்டு அதுக்கப்புறம் வராம இருக்க போறேனா? ஒரு காது குத்து கல்யாணம் நடக்கவே நடக்காதா உங்க ஊர்ல? நடக்கும்ல. அதை கூப்பிட்டீங்கன்னா என்ன, ஒன்றரை மணி நேரம் தான் எனக்கு டிராவலு, வந்துட்டு போறேன். அப்ப எல்லாம் பார்த்துட்டு போறாங்க மக்கள். ஒரே நாள்ல எல்லா வேலையும் செய்யணும்னா முடியுமா? ஊருக்கு போகணும், அங்க மக்களை பார்க்கணும், அங்க இருந்து ஊர்வலமா வரணும், மண்டபத்துக்கு வரணும், இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து என்னை வரவேற்கணும். வரும்போது ஒரு யமஹா வண்டி ஓட்டி வந்தோம், தடுமாறிட்டான், விழுந்திருந்தான்னு வச்சுக்கோங்க. யார் பொறுப்பு? அவன் அம்மாவுக்கு அப்பாவுக்கு யார் பதில் சொல்றது? இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவரா இல்ல வந்திருக்க நானா? ஏதோ நடந்துருச்சுங்க, யார் பொறுப்பு? ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அப்பைக்கு ஒரு விபத்து நடக்கணுமா? யார் வர சொன்னா? இங்க வந்துட்டு போறேன், நான் சொல்றேன், இன்னைக்கு மட்டும் தான் நான் வருவேனா, இதுக்கப்புறம் நான் வரமாட்டேனா? கூப்பிடு, கல்யாணம் காது குத்துன்னு ஒரு ஏழை வீட்டு கல்யாணம் வந்தாலும் அங்கிருந்து வந்துட்டு போறேன். மாசத்துல ஒரு நாள் நாமக்கல் மாவட்டத்துக்கு வரணும்னு சொல்லி வந்துட்டு போறேன். ஒரே நாள்ல எல்லாத்தையும் பண்ணிடணும். கொடியை தூக்கி மேல பிடிச்சிடணும், வண்டிக்கு மேல ஏறி இருந்தா ஆடிடணும், போலீஸை திட்டிடணும், கல்யாண மண்டபத்தில் இருக்க பூச்செடியை தூக்கி உடைச்சிடணும். எப்படி எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்றோம்? சிந்திச்சுக்கோங்க. வேற வேற ஒரு தலைமை வந்தாச்சுன்னா இங்க இந்த மாதிரிலாம் உங்களை உட்கார வச்சு பேச மாட்டான். வருவான், அஞ்சு நிமிஷம் பேசுவான், போயிட்டே இருப்பான், அவ்வளவுதான். எப்படியோ போங்கடா. நான் வந்தேனா என்னை பார்த்து இங்க இருக்க மக்கள் பயந்தாங்களா? அவன் என்ன நினைப்பான்? வேற தலைமையில என்ன நினைப்பான்? என்னை பார்த்து இங்க இருக்க மக்கள் பயந்தாங்களா? பிளக்ஸி எனக்கு வச்சிருந்தியா பெருசா, ரைட், அந்த மாவட்டத்தில் எனக்கு ஆள் இருக்கான். எங்க சொல்லுவான்? மேல அரசியல் சொல்லுவான், எனக்கு நாமக்கல் மாவட்டத்தில் ஆள் இருக்கு, ஐநூறு இளைஞர்கள் இருக்கான், அந்த எங்க எந்த தொகுதியில வேலை பார்க்கணும், அந்த தொகுதியில ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடு, அவ்வளவுதான், உங்களை வித்துட்டு போயிட்டே இருப்பான். அது மாதிரி ஆள் நான் இல்லை. அப்படிங்கும் போது நீங்க எனக்கு சரியா இருக்கணும். கை தட்டாதீங்க.
உயிர் உள்ள வரைக்கும் இந்த நாமக்கல் மாவட்டத்தை இங்க இருக்க மக்களை நான் மறக்க மாட்டேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா என் போனை எடுக்காம இருக்க மாட்டேன். புரியுதா? நான் வரலைன்னா என்னுடைய பிரதிநிதியா ஒரு வழக்கறிஞரையோ அல்லது மாநில பொறுப்புல இருக்க ஒரு பையனோ இங்க அமுச்சு விட்டுருவேன். நிச்சயமா அமுச்சு விட்டுருவேன். ஒரு அட்வொகேட் வந்துருவாப்புல, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக ஒரு அட்வொகேட் வருவாப்புல. அப்படின்னா அங்கிருந்து இங்க இருக்க இன்ஸ்பெக்டருக்கோ டிஎஸ்பிக்கோ பேசுவாங்க, ஏன் எங்க மக்கள் மீது இப்படி கே வழக்கு போடுறீங்க பேசுவாங்க நிச்சயமா. மற்றவங்க மாதிரி இல்லை, மற்ற சங்கம் மாதிரி இல்லை. ஏதோ வந்தோம், சால்வை வாங்கினோம், வெடி வெடிச்சான், போய்கிட்டே இருக்குது. அது அதுக்காக வரல. வராம கூட இன்னைக்கு இருந்துக்கலாம். அப்படி ஒரு நிகழ்ச்சி எனக்கு அங்க. அதையும் கேன்சல் பண்ணி விட்டுட்டு டிராபிக் ஆகும், அங்க போனோம்னா கொஞ்சம் லேட் ஆயிரும், அங்க வேலைக்கு ஆகாது. முன்னாள் துணை முதல்வர் ஸ்டாலினுடைய ஸ்டேஜில் உட்கார்ற நிகழ்ச்சி எனக்கு இன்னைக்கு. ஸ்டேஜில் போய் உட்காந்து பேசுற நிகழ்ச்சி. அப்படி இல்லைன்னா ஸ்டாலின் பேசும்போது முன்னாடி வரிசையில் உட்காரணும் நான் இன்னைக்கு. அதை உங்களுக்காக தவிர்த்துட்டு வந்திருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்காக தவிர்த்துட்டு வந்திருக்கேன்.